ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். நான் இந்த வீடியோவில் உங்களோட என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன்னா, எப்படி வந்து நான் கேக் செய்கிறேன். நான் நார்மல் வெனிலா கேக் தான். நான் அதை வந்து ஒரு பதிவாக உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். முழுக்க கேக் செய்கிற வீடியோவும் நான் இப்படி ஐசிங் செய்து ஒரு ஐசிங் கேக் செய்த இந்த வீடியோ தான் இதாக இருக்க போகுது. இப்போ வந்து நாங்கள் கேக்குக்கு என்னென்ன சாமான் வேணும், எப்படி கேக் அடிக்கிறதுன்றதை பார்ப்போம். நான் இப்போ உங்களுக்கு நான் என்னென்ன பொருள் போட்டு நான் கேக் அடிக்கிறேன்னு தான் காட்ட போகிறேன். நான் வந்து இந்த சுவிஸ்லாண்டுக்கு வந்த நாளில் இருந்து நான் வந்து இந்த மார்ஜரின் தான் வாங்கி கேக் அடிக்கிறேன். நான் வேறு எந்த மார்ஜரினும் மாற்றி அடிக்கிறேன் இல்லை. இந்த மார்ஜரின் வந்து எப்படின்னா மிக்ரோஸ் மார்க்கில் தான் இருக்குது இந்த மார்ஜரின். ஆனால் என்ன சொல்கிறது, எனக்கு இதில் கேக் அடித்தா எனக்கு நல்லா நல்லா சாஃப்டாக வர்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கிறது. அதனால் நான் இதையே தேர்ந்தெடுத்து நான் இன்று வரைக்கும் நான் நினைக்கிறேன் 10 வருஷமாக இதில் தான் நான் கேக் அடிக்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்கு இந்த மார்ஜரின் கேக் அடிக்கிறதுக்கு. இதை வந்து உங்களையும் நான் தேர்ந்தெடுக்க சொல்லி சொல்லுவேன். மிக்ரோஸில் இருக்கிற இந்த மார்ஜரினில் நீங்கள் கேக் அடித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும் கேக். அதோட நான் என்ன செய்வேன்னா, சீனியை என்ன செய்வேன்டா, சீனியை வந்து பவுடர் ஆக்கிடுவேன் நான் வந்து. ஏனென்றால் அது டக்கண்டு மார்ஜரினோட சேர்ந்து அடிக்கேக்க கரைஞ்சிடுமன்றதுக்காண்டி நான் வந்து சீனியை அப்படியே பவுடர் ஆக்கிடுவேன். அரை கிலோ சீனியை பவுடர் ஆக்கிட்டேன். நான் வந்து அரை கிலோ மார்ஜரினுக்கு அரை கிலோ சீனி எடுப்பேன். அடுத்தது வந்து நான் என்ன செய்வேன்டா, முட்டை. முட்டை வந்து என்னென்றால் நான் வந்து 8 முட்டை போடணும். நான் வந்து ஏனென்றால் 8 முட்டைக்கு பதிலாக நான் 6 முட்டை தான் போடுறேன். நான் காரணம் வந்து இது பெரிய முட்டை, ஆனால் காணுமன்றதுக்காண்டி நான் என்ன செய்வேன் என்றால் 6 முட்டை தான் நெடுகலும் போடுறேன் நான் கேக் அடிக்க. ஒன்று ஒன்று செய்ய உங்களுக்கு காட்டுறேன் அடுத்தது என்னென்ன போட போகிறேன்றதை. முதல் நாங்கள் வந்து இந்த மார்ஜரினையும் இந்த சீனியை வந்து பவுடர் ஆக்கி வச்சிருக்கிறதையும் சேர்த்து முதல் அடித்து நல்ல பதமாக எடுப்போம். இப்போ வந்து இதுக்குள்ள நான் வந்து அரை கிலோ மார்ஜரினும் அரை கிலோ சீனியை வந்து பவுடர் ஆக்கின பவுடரையும் இதுக்குள்ள போட்டிருக்கேன். அதே மாதிரி 2 பேக்கெட் வெனிலா சுகர் வந்து போட போகிறேன். இந்த வெனிலா சுகர் ரெண்டையும் போட்டுட்டு நல்லா என்ன சொல்கிறது, நல்ல கேக்குக்கு ஏற்ற மாதிரி அரைக்க போகிறேன். இது வந்து வெனிலா சுகர். வெனிலா சுகர் வந்துன்னா சீனி மாதிரி இருக்கும், ஆனால் வெனிலா டேஸ்ட். அந்த வெனிலா வந்து சிலது வந்து லிக்விட்டாக இருக்கும், சிலது வந்து சீனி மாதிரி இருக்கும். நான் 2 பேக்கெட் போடுறேன். எத்தனை கிராம்னு பார்ப்போம். 8 கிராம். 8 கிராமில் 2 பேக்கெட் போட்டிருக்கேன்.
என்ன இது வந்து மிஷினை நான் போடலை, என்னடா அது ரொம்ப சத்தமாக இருக்குது. இப்போ வந்து இதுக்குள்ள ஒரு ஒரு முட்டையாக விட்டு அப்படியே மெதுவாக அடிக்க போகிறேன். ஏனென்றால் முட்டையை விடும்போது ஈஸியாக வந்து இனி வந்து கரையிற தன்மையாக வந்துடும். ஏற்கனவே நாங்கள் பவுடர் அடிச்சிட்டோம் பாருங்கள். டக்குன்னு நான் வந்து இந்த கேக்கை அடித்து முடிச்சிடுவேன். காரணம் வந்து சீனி கரையத்தான் நேரமாகும். நான் தான் ஏற்கனவே பவுடர் ஆக்கிட்டேன். இப்போ நாங்கள் அடுத்தது முட்டையை போடுவோம். ரெண்டு ரெண்டு முட்டையாக போடுவோம். நான் ஏன் 6 முட்டை எடுக்கிறேன் என்றால் காரணம் வந்து இந்த முட்டை சரியான பெரிய முட்டை, அதனால தான். அடுத்தது வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வந்து இந்த முட்டை சில நேரம் வெடுக்கடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு 8 முட்டை போடணும்னா நீங்கள் 8 முட்டை போடலாம். நான் வந்து இது பட்டர் கேக்கு தான் இந்த அளவு சொல்லி கொண்டிருக்கிறேன். மீதி 4 முட்டையையும் சேர்த்து விட போகிறேன். ஒரு நாளைக்கு நான் சாக்லேட் கேக்கும் எப்படி அடிக்கிறேன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் வந்து முதல் 2 முட்டை விட்டு அடிச்சேன். நான் இப்போ 4 முட்டையே முண்டா விட்டுட்டேன். 4 முட்டையை விட்டு மொத்தம் 6 முட்டை போட்டிருக்கிறேன். 8 முட்டை விடலாம் தான், ஆனால் இங்கே முட்டை வந்து சரியான பெரிய முட்டை, அதனால் 6 முட்டை எனக்கண்டா காணும். 8 முட்டை கொஞ்சம் கூட மாதிரி இருக்கிறது எனக்கு. உங்களுக்கு 8 முட்டை வேணுமென்னா நீங்கள் 8 முட்டை போடுங்க. நான் 6 முட்டையில் தான் அடிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பட்டர், சீனி, முட்டை, வெனிலா சுகர் இவ்வளவும் போட்டு அடிச்சிட்டேன். பாருங்க, அந்த சீனி வந்து நான் கிரைண்டரில் அடித்ததால் நல்ல பசியாக அந்த என்ன சொல்கிறது, நல்ல பவுடராக இருந்ததால் அந்த என்ன சொல்கிறது கன நேரம் எடுக்கல எனக்கு. டக்குண்டே எல்லாம் சீனி, பட்டர், முட்டை, வெனிலா சுகர் எல்லாம் வந்து கரைஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள வந்து வெள்ளமான்றது மைதா மாவுன்னு சொல்லலாம். நாங்கள் கோதுமை மாவுன்னு சொல்லுவோம். கோதுமை மாவையும் சேர்த்து இதுக்குள்ள அடிச்சு விட்டா பிஸியாக முடிஞ்சுது. இவ்வளோதான் கேக்கு நான் எடுக்கிற டைம். சரியாக டக்குன்னு செய்துடுவேன் கேக். அடுத்தது வந்து நான் மைதா மாவை ரெடி பண்ணுவோம். நான் வந்து 1/2 கிலோ மார்ஜரினுக்கு 1/2 கிலோ சீனி, 6 முட்டை, அதோட 1/2 கிலோ மைதா மா. அதோட நான் இதில் ஒரு பேக்கெட் பேக்கிங் பவுடர் போடுவேன். இதுவும் மிக்ரோஸில் தான் வாங்கின பேக்கிங் பவுடர். எனக்கு வந்து இந்த பேக்கிங் பவுடர் போட்டால் தான் எனக்கு வந்து கேக் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. மற்றதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து பெருசாக மற்ற பேக்கிங் பவுடர் ஒன்றும் பிடிக்கல.
நான் இதை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறேன், எனக்கு பிடிச்ச பேக்கிங் பவுடர். இப்போ இதை வந்து ஒரு பேக்கெட் இந்த மாவோட சேர்த்து அரிக்கணும். அப்போ தான் அந்த கேக்குண்ட பதம் வந்து சரியாக வரும். எப்போவும் நீங்கள் வந்து இந்த வெள்ளை மாவோட இந்த பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா அரிதட்டால் அரிச்சு எடுத்தால் இந்த பேக்கிங் பவுடரும் மாவும் வந்து கலந்து அப்படியே கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து என்ன சொல்கிறது, இந்த வெள்ளை மாவையும் பேக்கிங் பவுடரையும் சேர்த்து அரிக்க போகிறேன். அரிச்சு எடுத்துட்டு தான் இப்போ நான் வந்து என்னென்னா இந்த அடித்து வச்ச இந்த மார்ஜரினுக்குள்ள நான் அரித்து வச்ச என்ன சொல்கிற பேக்கிங் பவுடரையும் இந்த வெள்ளை மாவையும் கலந்து இது வந்து நல்ல ஸ்பீட்டாக அடிக்கக்கூடாது, முதலாவது நம்பரில் வச்சு தான் அடிக்கணும். ஏன்னு சொன்னால் ரொம்ப என்ன சொல் ஸ்பீட்டாக அடிக்கும்போது அது மா வந்து என்ன சொல்கிறது பதம் வந்து பிழைச்சிடும். நீங்கள் முதலாம் நம்பரில் வச்சு அடிக்கணும், கடைசி நம்பரில் வச்சு அடிக்கக்கூடாது எப்போவும் மா போட்டா பிறகு. இப்போ நான் வந்து இந்த கேக்கை வந்து ரெடி பண்ணிட்டேன். இனி வந்து நான் வந்து 4 தட்டாக வந்து இந்த கேக்கை பேக் பண்ண போகிறேன், சின்ன சின்ன தட்டு. அதனால் நான் அந்த தட்டுக்கு மாற்றிட்டு ஒரு அரை மணித்தியாலம் வெளியில் வச்சுட்டு தான் பக்கவுனில் வைக்க போகிறேன். இவ்வளவு தான் கேக் அடிக்கிற விஷயம். டக்குன்னு அடிச்சிடலாம். கேக் அடிக்கிறது சரியான ஈஸி தான். ஓகே, இப்போ நாங்கள் வந்து தட்டில் மாற்றுவோம் என்று அடித்த அந்த கேக்கை. இப்போ நான் வந்து இந்த கேக் அடித்த மாவை வந்து நான் வந்து 4 தட்டில் மாற்றி விட்டுட்டேன். இதை வந்து நான் 30 நிமிஷம் வெளியில் வச்சுட்டு இதை பேக் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு கேக் ரெடி ஆகிடும். நாளைக்கு இதுக்கு வந்து ஐசிங் போட போகிறேன். அதுவேயும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் எப்படி நான் இந்த இதுக்கு வந்து இதை வந்து ஒரு ஐசிங் கேக்காக செய்தேன் நான்ன்றது. இந்த பட்டர் கேக்குன்ற அளவு வந்து நான் எப்படி செஞ்சேன் திருப்பி சொல்லுறேன். நான் வந்து அரை கிலோ சீனிக்கு அரை கிலோ மார்ஜரின், 6 முட்டை எடுத்தேன் நான். 2 பேக்கெட் வெண்ணிலா சுகர் எடுத்தேன் நான், 2 பேக்கெட். அடுத்தது வந்து பேக்கிங் பவுடர் ஒன்று எடுத்தேன் நான், அரை கிலோ மைதா மாவு எடுத்தேன் நான். அடுத்தது வந்து முட்டை 6 எடுத்தேன் நான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சீனியை வந்து நான் என்ன செஞ்சேன்னா, சீனியை முதலே நான் கிரைண்டரில் அடித்தேன் நான். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் அடிச்சுட்டு தான் நான் முதல் வந்து பட்டரையும் சீனியையும் சேர்த்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டையை ஒண்டை ஒண்டா விட்டு அடிச்சுட்டு அப்புறமா வந்து மைதா மாவை வந்து நான் என்ன செய்தேன்னா பேக்கிங் பவுடரோட சேர்த்து அரிச்சிட்டு அதை வந்து கலந்து அடித்தேன் நான். மெல்லிய ஸ்பீட்டில் அடிக்கணும். கடைசியாக மா போட்டோன்னே அடித்து எடுத்துட்டு இப்படி 4 தட்டில் பிரித்து வச்சுட்டேன். இனி பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் இந்த கேக்குண்ட செய்முறை.
நான் இப்போ இந்த கேக்கை வந்து பேக் பண்ண போகிறேன். நான் வந்து 200ல் தான் விடுறேன். நான் ஒவ்வொரு முறையும் கேக் பேக் பண்ணிக்கேன். முதலே நான் வந்து பக்கவனை கொஞ்சம் சூடாக்கி போட்டு தான் வைக்கிறேன் நான். அப்போ தான் நல்லா இருக்கும் கேக்.
இப்போ வந்து நாங்கள் வச்ச கேக் வந்து பேக் ஆகி நல்ல சாஃப்டாக வந்துட்டுது. நாங்கள் இதை வெளியில் எடுத்துட்டு மற்ற ரெண்டு கேக்கையும் வைப்போம். கேக் வந்து எப்படி பேக் ஆகிட்டேன்னு சொல்லி எப்படி பார்க்குறேன்டா, ஒரு முள்ளுக்கரண்டி எடுத்து இப்படி நடுவில் இப்படி குத்தி பார்க்கணும். குத்தி பார்த்தா அதில் வந்து அந்த மாவு வராது. கேக் பேக் ஆகிட்டேன்னா அந்த ஒரு துளி மாவும் வராது. இங்கே இப்போ பேக் ஆகிட்டது. இந்த கேக் வந்து நல்லா பேக்கிங் ஆகிட்டது. இங்கே இப்போ வெளியில் எடுக்கலாம். நான் வந்து மற்ற கேக் வச்சுட்டேன் பாருங்க, இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குண்டு. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு என்னோட கேக். நாலு தட்டு வச்சு நான் ஐசிங் நாளைக்கு பூச போகிறேன். மற்ற கேக் வந்து பேக் ஆகி கொண்டிருக்குது. அதுக்கு பிறகு நல்லா ஆற வச்சுட்டு நாளைக்கு ஐசிங் போடுவோம். இப்போ வந்து நான் இந்த நாலு கேக்கையும் பேக் பண்ணி முடிச்சிட்டேன். நான் நாளைக்கு மிச்ச வேலையை நாளைக்கு செய்ய போகிறேன்.
நான் வந்து ஐசிங் கேக் செய்கிறதுக்கு ஐசிங் எப்படி செய்ய போகிறேன்ன்றது தான் இப்போ வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதே மார்ஜரின் தான் வந்து நான் ஐசிங்குக்கு போடுறேன். நான் அதே மிக்ரோஸ் மார்க்கில் அதே மாதிரி ஐசிங் சுகர் எடுத்துருக்கிறேன். இப்போ என்னென்றால் இந்த பாக்ஸ் வந்து அரை கிலோ மார்ஜரின். இந்த அரை கிலோ மார்ஜரினுக்கு நான் அரை கிலோ சீனி போட்டு அதோட வெனிலா சுக்கரும் போட்டு அடிச்சிட்டு நான் கேக்குக்கு பூசிடுவேன். இப்படித்தான் நான் ஐசிங் வந்து செய்கிறேன். நான் இதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறது. இதுவும் ஒரு டேஸ்ட். இந்த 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 மார்ஜரினில் செய்கிறதும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஐசிங் அரை கிலோ மார்ஜரினோட அரை கிலோ சுகர் பவுடர் போட்டு இதை நல்லா ஐசிங் மாதிரி அடித்து எடுக்க போகிறேன். இதோட ஒரு பேக்கெட் வெனிலா. இப்போ வந்து இந்த ஐசிங்கை வந்து அடித்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து கேக்கு பூசுவோம். வாங்க வாங்க பாப்போம் எங்கட சுவிட்சர்லாண்டில் எப்படி இருக்குது வெதர் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. செமையாக கொட்டி இருக்கு. வந்து நான் வந்து இந்த கேக்கை வந்து என்ன சொல்கிறது, ஐசிங் பூசி முடிச்சிட்டேன். நான் சிம்பிளாக தான் பூசி இருக்கிறேன். உள்ளுக்குள்ளே வந்து சாக்லேட் க்ரீம் வச்சுக்கிறேன் ஒவ்வொரு ஒரு தட்டுக்கும். வெளியில் வந்து வெனிலா க்ரீம் போட்டுக்கிறேன். சிம்பிளாக நல்லா இருக்குது. மேலே டெக்கரேஷன் பண்ண போகிறேன். இப்போ இல்லை, இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு பிறகு தான் டெக்கரேஷன் பண்ண போகிறேன். இது ஒரு பர்த்டேக்காண்டி செய்த கேக் வந்து.
சும்மா சிம்பிளாக செஞ்சுருக்கிறேன். இதோட வந்து நான் வந்து கட்லெட்டும் பொரிக்க போகிறேன். இவ்வளோ நேரம் இந்த வேலை தான் செஞ்சு கொண்டிருந்தேன். கட்லெட்டையும் செஞ்சு முடிச்சிட்டு நாளைக்கு பொரிச்சு பொரிப்போம். நான் வந்து பர்த்டேக்கு கொண்டு போகிறதுக்கு கட்லெட்டும் செய்திருக்கிறேன். அதுக்கு தான் கட்லெட்டும் செய்தேன், கேக்கும் செய்தேன். நான் இப்போ நாங்கள் வந்து கேக்குக்கு இன்னும் நான் மேலே ஒரு டெக்கரேஷனும் பண்ணல, ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன் கேக்கை. நான் சொன்னேன் தானே, எங்களோட ஊரில் வந்து விண்டர் வந்ததுண்டா எல்லாம் வந்து வெள்ளை ஆயிடுமாண்டி. இப்போ எங்களோட ஊர் வந்து எல்லா இடமும் வெள்ளையாக வந்துட்டு, வெள்ளை பசேலண்டு வந்துட்டுது. உங்களுக்கு சும்மா சிம்பிளாக கொஞ்சம் காட்டுறேன், பிறகு இன்னொரு நாளைக்கு சுற்றி சுற்றி எடுக்கிறேன். இப்போ நான் வெளியில் போக போகிறேன்னு என்னால் சுற்றி ஊரை சுற்றி காட்ட இயலாது, கொஞ்சம் இடம் மட்டும் காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. இது 2 நாள் கொட்டின ஸ்னோ இன்னும் இருக்கு, இன்னும் டைம் இல்லை. இனி மார்ச் வரைக்கும், அப்ரில், சில வேளை அப்ரில் வரைக்கும் கொட்டும், சில வேளை மார்ச் கடைசி வரைக்கும் கொட்டும். இப்படி கொட்டி இருக்குது. யார் யாருக்கெல்லாம் ஸ்னோ பிடிக்கும்? ஷூ போடல, காலுக்கு ஷூ போடல, டக்குன்னு சும்மா வெளியில இறங்கி வந்தேன் நான். இப்படி இருக்குது.
இப்போ நான் வந்து இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறேன். நான் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. நன்றி, வணக்கம், பாய் பாய்.